அருப்புக்கோட்டை, இன்னொன்று சாத்தூர். இப்போ ரெண்டுலேயும் நீங்கள் ஆன்லைனில் நம்ம பதிவு பண்ணிட வேண்டியது. இப்போ நம்ம கொடுத்த மனுக்கள்ல ரெண்டு மனுவும் அங்கே போயிடும், பிரித்து அவங்க கொடுத்துருவாங்க. ஏற்கனவே தனித்தனியாக தான் கொடுத்துருக்கோம். அதை நம்ம தொடர்ந்து திங்கட்கிழமையிலேருந்து ஃபாலோ பண்ணிடலாம். 10 தினங்களுக்குள்ள எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அவர் ஆல்ரெடியாக 2 நாளைக்கு முன்னே சொல்லியாச்சுன்றாரு. நம்ம ஏற்கனவே ஒரு மனு கொடுத்தோம். வந்து தவறாக போனால் எங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதனால அந்த புதிய ஆய்வு அதிகாரி வந்திருக்கிறாரு, அவர் ஜாயின் பண்ணிட்டாரு. அவர் ரெண்டு தினங்கள் ஆயிடுச்சு. அவர் சந்திச்சு நாங்கள் என்னன்றதை நாங்கள் டிஆர்ஓட்ட சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படை நம்ம என்ன சங்க சார்பாக சொல்ல வேண்டியிருக்குன்னா, தொடர் போராட்டத்தை நம்ம நடத்துவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரெல்லாம் புது மனுக்களை வந்து கொடுத்து சாதி சான்றிதழ் கிடைக்கலையோ, இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மக்களுடைய செய்திகள் ரெண்டு இணைச்சி இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் அமைதியா வந்து உட்காருங்க. இப்ப நம்ம வந்து போராட்டத்தின் நிறைவாக ஒரு 125 மனுக்களை சின்ன மூப்பன்பட்டியும் திருச்சுழி கிராமமும் ஒரு 125 மனுக்களை நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அவர் வந்தாரு, போட்டிக்கால இருந்து முயற்சியை தமிழ்நாடு அரசாங்கத்தை தலையிட வைப்பதற்கு மாநில அளவில் முதலமைச்சரை பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்வதற்கு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம். தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தோடு நீங்க நெருக்கமா இருந்து நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் நம்ம போராட்டத்தை துவங்கணும். இப்போதைக்கு நமக்கு நிவாரணமாக தாய்க்கும் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய அந்த சர்டிபிகேட்டை வைத்து குழந்தைக்கு யார் யார் வாங்கணுமோ அவங்க அருப்புக்கோட்டை ஆடியோட்டையும் சாத்தூர் ஆடியோட்டையும் தங்களுடைய மனுக்களை மெயிலில் வந்து
இதே மலைவாழ் இந்த காட்டுநாயக்கர் மக்களுக்கான சாதி சான்று சார். இவங்க வந்து தொடர்ந்து சாதி சான்று வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 2023லேருந்து நிப்பாட்டிட்டாங்க. காரணம் வந்து இப்போ அவங்க இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சர்டிஃபிகேட்லாம்
இல்லை, இப்போ இதில் ஏற்கனவே வாங்கியிருந்து, அதாவது அம்மா அப்பாவுக்கு வாங்கி
சாத்தூர் ஆர்டிஓ.
அதாங்க, அதை வந்து நான் ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். அப்பா அம்மாவுக்கு இருக்கிறத ரெண்டாவது ஆர்டிஓ தான் முடிவு எடுக்கணும். நம்ம வேகமாக தான் எடுக்க சொல்லுறதோ அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
ஆடியோட்ட சொல்லுங்க, நாங்கள் பார்க்குறோம் ஆடியோ. குழந்தை
எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க. ஒரு 200 குழந்தைங்க இருக்காங்க சார் வந்து இப்போ.
குழந்தையெல்லாம்
குழந்தைங்க ஃபுல்லாக.
அதான் இந்த கிளியர் கேஸை நான் முதல்ல கொடுத்துட்றேங்க. மிச்சம் இருக்கிறதுல என்ன
நீங்க இந்த மாதிரி பண்ணாவே கேஸ் குறைஞ்சிரும், நிறைய நிக்காது.
பண்றேன்னு
இது மாதிரி இன்ஸ்பைர் பண்ணீங்கன்னாவே பாதி
பெரும்பகுதி
புதுசா அப்புறம்
குறைஞ்சிரும்.
அப்பா அம்மாவுக்கு இருக்கிறத அடிப்படையில் கொடுத்துரும்.
நீங்கள் அந்த
ரைட்டா?
கொஞ்சம் நீங்கள் சொல்லிடுங்க,
அதை கொஞ்சம் வேகப்படுத்துங்க சார்.
பண்ணுங்க, நான் படுத்துறேன்.
நான் என்னைக்கு பார்க்கலாம் அப்படின்றத கூட நீங்கள்.
ஒரு 2 வாரத்துக்குள்ள அந்த மாதிரி கேசஸ்.